வணக்கம். bjp இன்னைக்கு ரெண்டாக பிரியக்கூடிய சூழலுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதில் பார்த்தீங்கன்னா bjp Modi group, bjp R S S குரூப்புன்னு சொல்லி ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ bjp rss group அப்படிங்கிறவங்க யாருன்னா, இவங்க மோடிக்கு எதிரான ஒரு குரூப்பாக மாறியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் modi எப்படியா தோற்கணும், மோடியை வந்து பவருக்கு வரவிடாமல் ஆக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவங்க கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அதனால் இந்த modi ஜெயிக்கிறதுக்கான எந்த பிரச்சாரத்துலையும் அவங்க ஈடுபடலை. அப்போ அதுக்குள்ளே மிகப்பெரிய கோல்டு வார் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, nithingadkari அப்படின்னு சொல்லக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசில் இருக்கார். அவரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ரகசிய கருவி வச்சு அவருடைய பேச்சுகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே கண்காணிக்கப்பட்டிருக்கு, ஒட்டு கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி மிகவும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த nithingadkari நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால அவருடைய டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கிலோமீட்டருக்கு ப பதினெட்டு கோடிக்கு போட வேண்டிய ரோட்டை இரநூத்தம்பது கோடிக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிஏஜி அறிக்கை ஒன்று வெளிவந்துச்சு. அந்த அறிக்கை வந்து யாருக்கு எதிரானு கேட்டிங்கன்னா நிதின் கட்கரிக்கு எதிரானது. அப்போது இந்த நிதின் கட்கரியை எப்படியாவது மிகப்பெரிய சிக்கலை சிக்க வைக்கணும் அப்படிங்கிறத modi அமித்ஷா கூட்டங்கள் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு அவருக்கு எதிராக வந்து இந்த செயல்பாட்டில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நெடுஞ்சாலைத்துறையில் மோடிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை அதில் நியமனம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அங்கே வேவு பார்த்துட்டு வந்து மோடிக்கு சொல்லக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்களை தான் அங்கே நியமனம் பண்ணியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் அந்த முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு குழு இருக்கும். அந்த குழுவில் வந்து நிதின் கட்கரியெல்லாம் இல்லாமல் அவரை வந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து இந்த modi செஞ்சுருக்காரு. அது அதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் இங்கே இப்போ நடந்த எலெக்ஷன் இருக்குல்ல, இப்போ நம்ம நாடாளுமன்ற தேர்தல், இதுக்கு வந்து பரப்புரைக்காக வேண்டி நிதின் கட்கரியை எந்த மாநிலத்துக்குமே அனுப்பலை, அவரும் வந்து போகலை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் nithingadkari சொல்லும்போது, ஏன்னா அவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் அந்த மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிறது அவரோட விருப்பம், அதில் ஒன்றும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் அங்கே வந்து முதலமைச்சராக வந்துட்டார்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கல். காரணம் என்னென்னு கேட்டால், nithingadkari ஆர்எஸ்எஸோட முக்கியமான ஒரு நபர். அவர் வந்து நேரடி கண்ட்ரோலில் இருக்கார் ஆர் ஆர்எஸ்எஸோட. அப்போது அவருக்கு வந்து நம்ம முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும். நாம் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களுக்கும் முட்டாள்தனங்களுக்கும் மூடத்தனங்களுக்கும் அவர் வந்து துணை போக மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து மோடியும் அமித்ஷாவும் அவருக்கு அந்த முதலமைச்சருக்கு பதவி கிடைக்காத அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை வேலையை செஞ்சுருக்காங்க. அப்போ அதுவுமே அவருடைய கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி அவருடைய வீட்டில் இவ்வளவு மிகப்பெரிய இந்த வேவு பார்க்கக்கூடிய கருவிகள்லாம் வச்சு கண்காணிக்கப்படுது அப்படின்னு சொன்னால், எப்படியாவது சிற்பவன் பார்ப்பனராக இருக்கக்கூடிய அவர் rss ஒரு நலன் விரும்பி, அவர் இங்கே இருக்கும்போது நமக்கு எந்த விதமான செயல்பாடுகளும் சரியாக செய்ய முடியாது. அதனால் அவர் அரசியலை விட்டு வெளியே போகக்கூடிய அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதற்கான எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் modi யும் அமித்ஷாவும் என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய கேம் வந்து அவங்க ஆடிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியாவையும் குஜராத்திகள் மட்டும்தான் ஆளணும், அவங்க தான் கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் modi யும் அமித்ஷாவும் மிகப்பெரிய திட்டம் வச்சுருக்காங்க. அந்த திட்டத்துக்கு மீதி யாரும் தடையாக இருக்கக்கூடாது, இடையூறாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாப்புல இவங்களோட கேம் வந்து தொடர்ந்து ப்ளே பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதனால தான் இப்போ கட்காரியை தன்னுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர், தன்னுடைய அரசவையில் இருக்கக்கூடியவர், அவர் மேலேயே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை இவங்க இயற்கையாகவே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் இன்றைக்கி பேசப்படுது. அப்போது கட்கரி வந்து யார்கிட்ட என்ன பேசுகிறாரு, யார் கூடலாம் வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் வேவு பார்க்கறதுக்கு அவருடைய வீட்டில் அவருக்கே தெரியாமல் ரகசிய கருவி ஒரு தீ இப்படி ஒரு வேவு பார்க்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், modi வந்து எப்போவுமே ஒரு ஒருத்தங்களையும் அவங்க க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு வேவு பார்த்து அவங்கள அழிக்கக்கூடியது. அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை ஃபுல்லாக என்ன பண்ணக்கூடிய என்ன பண்ணுறாரு, அழிக்கிறாரு. அது மாதிரி முக்கியமாக மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களை அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத்வானிலேருந்து முரளி மனோகர் ஜோஷி வரைக்கும் எல்லாத்தையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நபராக தான் modi இருக்கிறாரு. அப்படின்னா கட் ஒட்டுமொத்த அதிகாரம் வந்து modi தன்னுடைய கைக்கு வரணும், இந்த நாடே தன்னுடைய கையில் இருக்கணும், இதுக்கு வந்து இடையூறாக யாருமே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் modi செஞ்ச ஒட்டுமொத்த ஊழல்கள் பட்டியல் ஃபுல்லாக யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா nithingadkari கிட்ட இருக்குது. அப்போ nithingadkari கிட்ட இருக்கும்போது அது rss க்கு போகும். rss க்கு போச்சுன்னா கண்டிப்பாக வந்து modi க்கு மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிறதுனால தான் என்ன பண்ணுறாப்புல நிதின் கட்கரியை எந்த அளவுலையும் வளர விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த மூவ்மெண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் நிதின் கட்கரிக்கு எதிராக modi யும் அமித்ஷாவும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் modi ஜெயிக்க மாட்டார். அதுக்கப்புறமா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே nithingadkari கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழல் பட்டியல் எல்லாமே rss வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விடப்படும். அதனால் கண்டிப்பாக வருங்காலத்தில் modi யும் அமித்ஷாவும் இந்த கூட்டங்கள் என்ன பண்ணும், தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து என்ன பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும், ஜெயிலில் போய் கடைசி வரைக்கும் கழி திங்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறது தான் இப்போ பரவலாக பேசப்படுது. அதனால் modi அமித்ஷா அப்படிங்கிற இந்த ரெண்டு பேரும் வந்து இரட்டையர்களாக இருந்து அம்பானி அதானிகளை மட்டுமே வளர்த்து விடக்கூடியவங்களாக இருக்காங்க. இந்திய நாட்டு மக்களுக்கு எந்த வகையிலையும் இவங்களால் எந்த பயனும் கிடையாது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய் கழகமாக இருக்கக்கூடிய rss க்கே இவங்க ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நாம் இந்த modi கிட்ட திரும்பவும் நாட்டை கொடுக்கணுமா அப்படிங்கிறதுல தான் மிகப்பெரிய அளவில் எல்லாருமே இன்றைக்கி நாலாம் தேதியை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக modi க்கு எந்த விதமான பெரும்பான்மையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதனால் modi தன்னுடைய இந்த அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து வெளியே போய் ஒரு அனாதையாக்கப்படுவார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவருக்கான கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கும்போது அதனால் கண்டிப்பாக modi இந்த வட்டம் பிரதமராக வரமாட்டார். bjp யும் பிரதமருக்கான தனிப்பெரும்பான்மை பெறாது அப்படிங்கிற கருத்து கணிப்புகள் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்குது. இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.